மாணவர்களுக்கு என்னுடைய சாதனைக்காகவும் அவர்களை ஊக்குவிப்பதற்காகவும் உங்களுக்கு இதை பதிவு செய்து வழங்கியிருக்கிறேன்.
பாடும் பணியிற் பணித்தருள்வாய் பங்கயாசலத்தில்.
பல்கலைக்கழகம் தெரிவாகிய நாலு மாணவர்களுக்கான
அந்த பரிசிலை வழங்கியமைக்கான நன்றி.
கல்வி கற்று இப்போ தற்பொழுது.
பூநகரியை பிரமண பிறப்பிடமாக கொண்டு வெளிநாடுகளில் வசித்து வர தமிழ் மக்களின் நிதி பங்களிப்பிலையும்.
வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். இன்று நாங்கள் எங்கே போயிருக்கிறோம் என்று சொன்னால் பூநகரி கலைக்கதிர் கல்வி நிலையத்துக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கே ஏன் போயிருந்தோம் என்று சொன்னால் பூநகரி கலைக்கதிர் கல்வி நிலையத்தில் உயர்தரத்தை கல்வி கற்று பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகிய மாணவர்களுக்கு என்னுடைய சாதனைக்காகவும் அவர்களை ஊக்குவிப்பதற்காகவும் காசோலை வழங்கி கௌரவிக்கின்ற நிகழ்வொன்று நடைபெற இருந்தது. அதனை நாங்கள் பதிவு செய்வதற்காகத்தான் நாங்கள் அங்கே போயிருந்தோம். அங்கே போயிருந்த போது அங்கே கலைக்கதிர் கல்வி நிலையத்தில் சரஸ்வதி பூசை மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. அங்கே மாணவர்கள் பல கலை நிகழ்வுகள் மற்றும் பூசைகளிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அப்போ நாங்கள் அதையும் ஒருக்கா பார்த்து கொண்டு அந்த கலை நிகழ்விலே கலந்து கொண்டு பூசையை நிறைவு செய்ததன் பின்னர் பல்கலைக்கழக மாணவர்களுக்கான ஒரு ஊக்குவிப்பு பணமாகவும் முக்கியமாக அவர்களுக்கு ஒரு ஒரு சாதனைக்கான ஒரு பரிசாகவும் காசோலைகள் வழங்கும் நிகழ்வினை கல்வி நிலையத்தினுடைய முகாமையாளராக செயற்பட்டு வருகின்ற திரு சந்திரநாதன் அரவிந்தன் அவர்கள் தலைமையில் இந்த காசோலை வழங்கும் நிகழ்வுகளும் நடைபெற்றிருந்தன. அப்போ ஆகவே அவற்றை நாங்கள் பதிவு செய்து கொண்டு, அது மட்டுமல்லாது இந்த பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகிய இரு மாணவிகள் தங்களுடைய நன்றி நன்றி கருத்துக்களையும் பூநகரி சமூக அபிவிருத்தி ஒன்றியம் கனடா அமைப்பினருக்கு எங்கள் தெரிவித்துக் கொள்வதற்கான கருத்துக்களையும் அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். அது மட்டுமல்லாது பூநகரி கலைக்கதிர் கல்வி நிலையத்தினுடைய நிர்வாகி திரு சந்திரநாதன் அரவிந்தன் அவர்கள் தங்களுடைய கல்வி நிலையத்தினுடைய செயற்பாடுகள் மற்றும் அது தொடர்பான கருத்துக்களை முன்வைத்ததோடு பூநகரி சமூக அபிவிருத்தி ஒன்றியம் கனடா அமைப்பினருக்கும் தங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்து இருந்தார். ஆகவே இவை தாங்கிய ஒரு காணொலியாகத்தான் நான் உங்களுக்கு இதை பதிவு செய்து வழங்கியிருக்கிறேன். தொடர்ந்தும் எங்களுடைய காணொலியோடு இணைந்திருங்கள்.
பாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாட்கவியும் பாடும் பணியிற் பணித்தருள்வாய் பங்கயாசலத்தில்.
கூடும் பசும்பொற்கொடியே கனதகன பாடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. அளிக்கும் செழுந்தமிழ் தெள்ளமுதார் தொன்னருட்கடலில் குளிக்கும் படியொன்று கூடுங்களோ உளம் கொண்டு தள்ளி தெளிக்கும் பருவர் புலவோர் கவிமழை தோய் வாக்கும் பெருக பணித்தருள்வாய் வடநூற்கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்ட செந்நாவினின்று காக்கும் கருணை கடலே சகலகலாவல்லியே. அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகல.
நெல்லுங்க.
வழங்குவதற்காக எமது கல்லூரியின் ஆங்கில பாட ஆசிரியையான சயந்தா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். பூநகரி கலைக்கதிரனுடைய இன்றைய தினம் வாணி விழா கொண்டாட்ட நிகழ்வின் போது பூநகரி கலைக்கதிரனில் கல்வி கற்று பல்கலைக்கழகம் தெரிவாகிய நாலு மாணவர்களுக்கான கனடா ஒன்றியத்தினுடைய சிறிய ஒரு கொடுப்பனவு வழங்கப்பட்டதை முன்னிட்டு நாங்கள் பெருமை மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று இதே போல் மற்ற மாணவர்களுக்கும் இது இதே ஒரு கொடுப்பனவு இருக்கிறது என்பதை நான் தெரியப்படுத்தினேன். என்னென்னு சொன்னால், எங்களோட கல்வி நிலையத்தில் கல்வி கற்று பல்கலைக்கழகம் தெரிவாகிய மாணவர்களுக்கு பூநகரி சமூக அபிவிருத்தி சங்கம் கனடாவினால் வழங்கப்படும் ரூபா பத்தாயிரத்தை வின் பண்ணுறதுக்கு நாங்கள் மற்ற மாணவர்களுக்கும் ஊக்கப்படுத்திக் கொள்கிறோம். அதே போல் இந்த பூநகரி சமூக அபிவிருத்தி சங்கம் கனடா கலைக்கதிர் கல்வி நிலையத்திற்கு பல்வேறுபட்ட உதவிகளையும் பல்வேறுபட்ட நிதிகளையும் வழங்கி இன்றைக்கு அவைகளுடைய அனுசரணையில் கல்வி நிலையம் என்ற அளவுக்கு முன்னேறி இருக்கிறன்றதை பெருமிதத்தோடு நாங்கள் சொல்கின்றோம். அவர்களுக்கு அந்த நிர்வாகத்து நிர்வாகத்துக்கும் கல்வி நிலையம் சார்ந்த நன்றிகளையும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஜசிந்தன் கம்சிகா. நான் வந்து பூநகரி கலைக்கதிர் கல்வி நிலையத்தில் இரண்டு வருடங்களாக காப்போத உயர்தரத்தில் கல்வி பயின்று தற்பொழுது பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகியுள்ளேன். அதற்காக வந்து பூநகரி சமூக அபிவிருத்தி சங்கம் கனடா அவர்களினால் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் தொகை ஒன்று வழங்கப்பட்டது. முதற்கண் அவர்களுக்கு அந்த பரிசிலை வழங்கியமைக்கான நன்றியை கூறிக்கொள்கின்றேன். இன்னொரு விடயம் வந்து என்னென்னு சொன்னால், இதே மாதிரி அவங்க அவர்கள் வந்து ஊக்குவிக்கிறதன் மூலமாக வந்து பல மாணவர்களை வந்து இந்த கல்வி நிலையத்தில் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய சேவை இன்னும் தொடர்ந்தால் இந்த பூநகரி பிரதேசத்தில் இன்னும் பல பட்டதாரிகளை உருவாக்க முடியும் எனவும் கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை அவர்களது அந்த பரிசிலுக்கு நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் திவ்யா. நான் வந்து பூநகரி கலைக்கதிர் கல்வி நிலையத்தில் இரண்டு வருடங்களாக காபோத உயர்தர பரீட்சையில் கல்வி கற்று இப்போ தற்பொழுது ஜப்னா யூனிவர்சிட்டிக்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். அதுக்காக ஒரு சிறிய தொகை அன்பளிப்பை வழங்கியமைக்கு கனடா ஒன்றிய கனடா ஒன்றியத்திற்கு எனது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு, இதே போல இன்னும் பல மாணவர்களை ஊக்குவிப்பதனூடாக பல பட்டதாரிகளை உருவாக்க முடியும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன்.
பூநகரி கலைக்கதிர் கல்வி நிலையத்தினுடைய இயக்குனர் அரவிந்தன் கதைக்கிறேன். எங்களுடைய கல்வி நிலையத்தை பொறுத்தளவில் நூற்றி இருபது மாணவர்கள் கல்வி பயிலினம். இங்கே தரம் மூன்று தொடக்கம் ஏழு வரை உயர்தரம் வரை மாணவ என கல்வி நிலையத்தில் மாணவர்கள் கல்வி பயின்று கொண்டிருக்கின்றார்கள். இது முற்றும் முழுவதும் ஒரு வெளிநாட்டு நபர்கள், அதாவது பூநகரியை பிறமட பிறப்பிடமாக கொண்டு வெளிநாடுகளில் வசித்து வர தமிழ் மக்களின் நிதி பங்களிப்பிலையும் ஒரு டோனர் ஒரு புதியதாக ஒரு அவர் வந்து எங்களுடன் இணைந்து செயற்படுவதற்கும் ஒரு உதவியாக இந்த புதுசாக செயற்படுவதற்கு நாங்கள் நன்கொடையாளர்களை தேடி இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் இது வந்து எங்களுடைய மாணவர்களுக்கு குறைந்த கட்டணத்தில் நாங்கள் பூநகரிக்கு ஒரு முழுமையான ஒரு கல்வி செயற்பாட்டை செய்ய வேணும் என்றது தான் எங்களோட நோக்கம். க கனடா சமூக அபிவிருத்தி சங்கத்தினுடைய நிதி அனுசரணையில் தான் இவ்வளோ காலம் இது நடந்து கொண்டிருக்குது. அங்கே உள்ளவர்கள் அவர்கள் இணைந்த கனடா அபிவிருத்தி சங்கத்தினுடைய நிறுவனத்தின் அங்கத்தவர்களின் அங்கத்தவர்களின் நிதி பங்களிப்பிலே தான் இது நடந்து கொண்டிருக்கிறது.
இதில் நாங்கள் உங்களை குறிப்பிட சொல்ல வேணுமென்றால், புதிய நீங்களும் இதில் இணைந்து கொண்டு செயல்படுறதுக்கு உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. நீங்களும் எங்களோட இணைந்து செயற்படலாம். பூநகரி மாணவர்களுக்கான ஒரு கல்வியை, தரமான கல்வியை வழங்கணும் என்றுதான் எங்களோட நோக்கம். எல்லாரும் சிறந்த பெறுபேறுகள் எடுக்க வேணும், திறந்த திறந்த வேலை நல்ல நல்ல நிலைக்கு வர வேணும். அவர்களுடைய குடும்பங்கள், அவர்களுடைய பெற்றோர் அவர்கள் எல்லாரையும் நல்ல முறையில் பார்க்க பார்க்க வேணும் என்றதுதான் எங்களுடைய அவா. அதற்கு தான் நாங்கள் இந்த காணொளி ஊடாக நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது, நீங்களும் உதவிகளை நன்கொடைகளை பெற இங்கே செலுத்தலாம். செலுத்தினால் நாங்கள் வேறு வேறு பாடங்களை அல்லது வேறு வேறு துறைகளை நாங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு தான் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். நீங்கள் யாரும் எங்களை முன்வந்து இதுகளை எங்களோட தொடர்பு கொண்டு இதுகளை செய்கிறதுக்கு முன்வரலாம். நன்றி, வணக்கம்.